வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் நேற்று தினம் பங்கெடுத்த ஒரு பத்திரிகையாளர் பேட்டி என்பது உற்று நோக்கி கவனிக்கப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. என்ன அந்த பேட்டி, என்ன அவர் பேசியிருக்கிறார் என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. அக்னி பரீட்சை என்கிற ஒரு நிகழ்ச்சியில பங்கெடுத்து அதுல ஏறத்தாழ 1.5 மணி நேரம் திரு வேல்முருகன் அவர்கள் பேசியிருக்கிறார். இதுல குறிப்பிட்டு நாம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, முக்கால் மணி நேரத்திற்கும் மேலாக பாட்டாளி மக்கள் கட்சி குறித்தும், மருத்துவர் ஐயா அவர்கள் குறித்தும், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறித்தும், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்தும் பேசியிருக்கிறாரு. அதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னாக்க, பாமக-வுடன் இணைவதற்கு தயாராக இருக்கிறேன், இணைந்து போராடுவதற்கு தயாராக இருக்கிறேன், என்னை அழைத்தால் எனக்கு ஒரு அழைப்பு கொடுத்தாங்கன்னா போதும், மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நீ வா அப்படின்னு சொன்னாலே போதும், நான் உடனடியாக மருத்துவர் ஐயா அவர்களோடு கரம் கொடுத்து இடஒதுக்கீட்டுக்கான போராட்ட களத்தில் நிற்பேன்னு சொல்லியிருக்கிறார். இத்தனை ஆண்டுகளாக திரு வேல்முருகன் அவர்கள் பல்வேறு விடயங்கள்ல முரண்பாடு பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அவருக்கும் இருப்பது எல்லோருக்கும் அறிந்ததுதான். ஆனா நேற்று தினம் அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு உண்மையாக இருந்தால், உள்ளபடியே உளமார்ந்து பேசியிருந்தால் அது உள்ளபடியே மகிழ்ச்சி தான். ஆனா அவர் சில விஷயங்கள் சொல்றாரு, அதை தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்திற்குமே நேரடியான கேள்வியா முன்வைக்கிறார். என்னன்னா, நீங்க டேட்டா கிடையாது, டேட்டா கிடையாது, டேட்டா கிடையாது நீங்க இப்ப திடீர்னு இந்த டேட்டா எப்படி வந்தது? திமுகவினுடைய அரசு வன்னியர்களுடைய வளர்ச்சி பிடிக்காமல் இருக்கிறதா சொல்லுங்க அப்படிங்கிறார். நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் தான், என்னடா அது இவர் இப்படி பேசுறாரு, போராட்டத்துக்கு வராங்கிறாரு, திமுகவினுடைய அரசை நேரடியாவே வந்து சாடுறாரு. ஆனா அவர் வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் உள்ளபடியே சரியானதா இருந்ததுன்னாக்க நிச்சயமா அதை நம்ம வரவேற்று தான் ஆகணும். காரணம் என்ன அப்படின்னாக்க, இத்தனை ஆண்டு காலமா நீங்க எதோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, தோ தரன்னீங்க, தா தரன்னீங்க, 21ல வந்து நாங்க தேர்தல் நிக்கக்குள்ள உடனே கொடுப்போம்னு சொன்னீங்க, தருமபுரியில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினாரு, விக்கிரவாண்டியில பேசினாரு, ஆனா ஏன் கொடுக்கல? உங்களுக்கு சாதகமான சில தகவல்களை மட்டுமே ஆர்டிஐல போட்டு நீங்க எடுத்து அதை வந்து வெளியிட்டு இருக்கிறீங்க. ஆனா உள்ளபடியே எந்தெந்த துறையில வன்னியர்கள் எவ்வளவு சதவீதம் அனுபவிக்கிறாங்க அவங்க வேலையை, எந்தெந்த துறையில அவங்க வேலையில இருக்கிறாங்க என்பது குறித்த ஒரு பியூர் டேட்டா உங்களால கொடுக்க முடியுமா? நீங்க ஏதோ சும்மா வார்த்தைக்காக நாங்க இடஒதுக்கீடு கேட்கக்கூடாது, வன்னியர்கள் வந்து அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு சதி செய்து கொண்டிருக்கிறது. திமுகவினுடைய கட்சியில இருக்கக்கூடிய சிலர் வன்னியர்களுடைய இடஒதுக்கீடை வந்து தடுத்து நிறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவரு பகிரங்கமா அறிவிச்சிருக்கிறார். இதற்கு பின்னாடி பல உண்மைகள் இருக்கிறது. அதை வந்து நாம எப்படி என்ன சொல்றதுன்னு தெரியல, ஏன் இப்படி பண்றாங்கன்றது புரியல. நான் திமுகவோடு கூட்டணியில் இருந்தாலுமே கூட வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு என்கிற விடயத்தில் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் நான் வந்து உடன் இருப்பேன். நான் வந்து சட்டமன்றத்திலுமே பேசியிருக்கிறேன். 15% வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு திமுகவினுடைய ஆட்சி அமைந்ததற்கு பின்பாக கொடுக்கிறோம்னு முதல்வர் சொன்னீங்களே, ஆனா இன்னும் கொடுக்கலையே, ஏன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல நான் பல முறை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகிற வேளையில, அவர்கள் விவாதிக்கின்ற வேளையில நானும் பேசிட்டு தான் இருக்கிறேன். இது வன்னியர் சமுதாயத்தினுடைய வாழ்வியல் பிரச்சனை, அவங்களுக்கான அடுத்த கட்ட நகர்வு பிரச்சனை, அவங்களுடைய அடுத்த கட்ட தலைமுறைக்கான பிரச்சனை. இந்த பிரச்சனையில நாம நீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா நிக்க கூடாது. எல்லாருமே வரணும், எல்லாரும் ஒன்றிணையணும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வரணும், எல்லாருமே பேசி இடஒதுக்கீடுக்கான அடுத்த கட்ட நகர்வை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு திரு வேல்முருகன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதான் அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சி இன்டர்நெட்ல சங்கம் தொடங்கிய காலத்துல இருந்து இடஒதுக்கீடுக்காக சமூக நீதிக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க, பல உயிர்களை தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, எத்தனை எத்தனை இழைப்புகளையோ சந்திச்சிருக்கிறாங்க, குண்டடிப்பட்டிருக்கிறாங்க, ரத்தம் தெறிக்க தெறிக்க செத்து போனாங்க. அவர்களுடைய அந்த ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்றால் இடஒதுக்கீடு வேண்டும் என்று நேற்றைய தினம் பேசியிருக்கிறார். இல்ல நமக்கு இன்னொரு சின்ன ஒரு சந்தேகமே எழுது. என்னன்னா, இத்தனை ஆண்டு காலமாக திரு வேல்முருகன் அவர்கள் இந்த அளவுக்கு பேசுனது கிடையாது. பேசுவாரு, என்னன்னா என்ன அப்படின்ற மாதிரி பேசுவாரு. ஆனால் இந்த விடயத்துல இந்த தருணத்துல இப்படி பேசியிருப்பது வரவேற்கத்தக்கதா இருக்கணும்ட்டு என்றோம். அதுல அவர் இன்னொன்னு சொல்றாரு என்னன்னா, பாமகவை சார்ந்திருக்கக்கூடிய சில பசங்க தான் வந்து என்னை வசப்படுறாங்க, சிலர் தான் வந்து என்னை வந்து வெறுப்போடு பாக்குறாங்க. ஆனா நான் எப்போதுமே அப்படி பார்த்தது கிடையாது. எனக்கு எப்போதுமே வந்து பாமக அப்படிங்கிறது ஒரு தாய் வீடு மாதிரி. நான் அதுல இருந்து இணைஞ்சிருந்தேன், அதுலதான் செயல்பட்டேன், போன வந்தேன், எனக்கு அடையாளம் கொடுத்தது பாமக தான். இன்னைக்கு வந்து சில விடயங்களுக்காக நான் வந்து வெளியே வந்து நான் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி இன்னைக்கு நான் நடத்திட்டு இருக்கிறேன். எது எப்படியா இருந்தாலும் இந்த விடயத்துல நாங்க வந்து சமூக நீதி போராட்டத்துக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். எப்போது எனக்கு அழைப்பு விடுத்தாலும் நான் வருவதற்கு தயாரா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பேட்டியை நிறைவு செஞ்சிருக்கிறாரு. அதிலும் குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறித்தும் ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் குறித்தும் நிறைய விடயங்களை பேசியிருக்கிறார். சமூக நீதிக்கான போராட்டங்கள் குறித்து பேசியிருக்கிறாரு, அவர்களுடைய செயல்பாடுகள் நகர்வுகள் குறித்து பேசியிருக்கிறாரு. இது உண்மையாக இருக்கும் பட்சத்துல மிக சிறப்பா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னாக்க, அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக சில முரண்பாடுகள் இருந்தாலும் கூட இடஒதுக்கீடு விவகாரத்துல எல்லாருமே ஒன்றிணையணும், எல்லாரும் ஒன்றிணையணும். நிறைய முரண்பாடுகள் இருக்கும், கருத்தியல் வேறுபாடுகள் இருக்கும், கருத்துகள் மோதல்கள் கூட இருக்கும். ஆனா இடஒதுக்கீடு விவகாரத்துல எல்லோரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே அது மிகப்பெரிய அளவுல சாத்தியமா இருக்கும். வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், திமுகவில் இருக்கக்கூடியவர்கள், அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள், இதர பிற கட்சிகள்ல இருக்கக்கூடியவங்க, வன்னியர் சமுதாயத்தினுடைய பெயரை வைத்து கட்சிகள் தொடங்கியவர்கள், சில சின்ன சின்ன அந்த குறு குறு சங்கங்கள் தொடங்கியவர்கள் எல்லாருமே இடஒதுக்கீடு விடயத்துல ஐயா அவர்களின் பின்னால் ஒன்று சேர வேண்டும்னு சொல்லிட்டு திரு வேல்முருகன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நாமளும் அதான் சொல்றோம். ஏன்னா இங்க வந்து பல கைகள் தேவைப்படுது ஓசை எழுப்புவதற்கு. அப்படியான ஓசை எழுப்பதற்கே பல கைகள் தேவைப்படும் போது நமக்கான மிகப்பெரிய ஏக்கம், மிகப்பெரிய ஒரு கனவு, அடுத்த கட்ட தலைமுறையினுடைய வாழ்வியல் எல்லாமே இடஒதுக்கீட்டுல தான் அடங்கி இருக்கிறது. அப்படியான இப்பேற்பட்ட ஒரு தேவை இருக்கிறது இந்த இடஒதுக்கீட்டுக்காக. அதற்கு எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். திரு வேல்முருகன் அவர்கள் பேசினதை முழுமையா நம்ம பார்த்தோம். நிறைய விஷயங்களை தமிழகத்தினுடைய அரசுக்கு எதிராக கேட்டிருக்கிறாரு. நாங்க இந்த அளவுக்கு இடிநிலையில இருக்கிறோம், கடைநிலையில இருக்கிறோம், வந்து பாருங்க, இன்னும் குடிசையில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அவ்வளோ பெரிய மிட்டா மிராசுகளாக நாங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழி தாங்கிய ஒரு பேச்சை முன் வச்சு பேசியிருக்கிறாரு. உள்ளபடியே இது அரசியலுக்காக பேசியிருக்க கூடாது என்பதுதான் நம்மளுடைய எண்ணம். ஒருவேளை திமுகவுக்காகவோ அல்லது மறைமுகமா வேறேனும் ஒரு சாடலுக்காகவோ பேசியிருக்க கூடாது, உளமார்ந்து அவர் பேசியிருக்கணும் அப்படின்றது தான் நாமளும் விரும்புறோம். என்ன காரணம்னா, இடஒதுக்கீடு போர், இது போராட்டம் அல்ல, இடஒதுக்கீடு போர். இந்த போர்ல நாம வெல்லணும் அப்படின்னாக்க நம்மளுடைய கரங்கள் வலுவாக இருக்க வேண்டும். அப்படியான வலுவான கரங்களை நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.